இந்த ஜென்சி உலகத்தில் கணவன் மனைவி இருவருக்கே இடையே அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு காதல், அன்பு எல்லாமே வந்து ஒரு ரொம்ப மெச்சூராக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டால் இல்லைன்ற மாதிரி தான் தொண்ணூறு சதவீத பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு கணவன் மனைவியா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட வச்சது தான் நம்ம Namitha பேர். ஸோ ஆக்ட்ரஸ் Namitha அவர்கள் ரொம்பவே பரிச்சயமான ஒரு நடிகை, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவரும் அவருடைய கணவன் வீர் அவர்களும் ரொம்பவே வந்து ஒரு எப்படி சொல்கிறது இன்ஸ்பைரிங் கப்புள் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்காங்க. ஸோ சமீபத்தில் ஒரு ஜீ தமிழில் ஒரு சமையல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்களுடைய கணவனை வந்து எப்படி கூப்பிடுவேன் அப்படின்றத வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது சுவாமி அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களுடைய கணவனை வந்து கூப்பிடுவாங்களாம். கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு கையோட ஆறு மாதத்துலேயே வந்து நமிதாவுடைய கணவர் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. ஸோ இனிமேட்டு என்னை வந்து பேபி, டார்லிங் அந்த மாதிரிலாம் கூப்பிடாத, மாலை கட்டுற வரைக்கும் சாமி அப்படின்னு தான் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து அதே வந்து ஃபாலோ ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே நான் அதை தான் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.